Hello friends, welcome to our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி இப்படி நீங்கள் லைனிங் பிளவுஸ் தைச்சிங்க அப்படின்னா ஒரு நாளைக்கு அசால்ட்டாக 5-6 பிளவுஸ் கூட தைக்கலாம். எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படின்னு உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். நீங்கள் நம்ம சேனலை வந்து ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கும் ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கேன்வாஸ் வந்து இப்போ கழுத்துக்கு நம்ம வந்து கிராஸ் பீஸ் வச்சு தான் வந்து ஜாயின் பண்ண போகிறோம். ஏன்னா அப்படியே வந்து நம்ம அடித்து திருப்பணும் அப்படின்னா நமக்கு கழுத்து வந்து நாளாக நாளாக அது ரொம்ப மெல்லிசாக இருக்குது அப்படிங்கிறதுனால அந்த இடத்துல வந்து கிளியறதுக்கான வாய்ப்பு இருக்கும். இதுவே நம்ம ஒரு கிளாத் கொடுத்து அந்த இடத்துல ஸ்டிச் பண்ணோம் அப்படின்னா நமக்கு வந்து அது இன்னும் கொஞ்சம் திக்காக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ நம்ம இந்த கிராஸ் பீஸு வெளியில் கொடுத்து மடித்து திருப்பி தைக்கிற மாதிரியே உள்ளார வந்து நம்ம அட்டாச் பண்ண போகிறோம். இப்போ கழுத்தோட ரைட் அண்ட் லெஃப்ட் சைட் வந்து நான் மார்க் பண்ணிக்கிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு இப்படி கண்டினியூவாக நான் வந்து வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையும் நம்ம வந்து கட் பண்ணி விட்டுடலாம். இல்லைன்னா நீங்கள் ஒரு சின்ன சின்ன கட் கொடுத்தீங்க அப்படின்னா கூட போதும். இப்போ இதை வந்து நம்ம ஆல்ரெடி கட் பண்ணி வச்சுருக்கிறோம் இல்லைங்களா மெயின் கிளாத், அந்த கிளாத்தில் நம்ம இந்த மாதிரி வச்சு அட்டாச் பண்ணிடலாம். அட்டாச் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு நெக்கை சுற்றி ஒரு தையல் வந்து போட்டுக்கலாம். அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு சைடும் கரெக்டாக வர மாதிரி நம்ம இந்த மாதிரி வச்சிடலாம். இது வந்து நேர் கட்டிங் அப்படிங்கிறதுனால நமக்கு இந்த மாதிரி வருது. கிராஸ் கட்டிங் அப்படின்னா நம்ம கிராஸில் வச்சு ஜாயின் பண்ணுற மாதிரி இருக்கும். இப்போ இதை ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமே இந்த நெக்கில் இருக்கிற எக்ஸ்ட்ரா கிளாத் எல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு சின்ன சின்ன கட் கொடுத்துடலாம். இந்த கட் கொடுக்கறது எப்பயுமே நம்ம வந்து கிராஸில் தான் கொடுக்கணும், நேராக கொடுக்கக்கூடாது. அப்போதான் நமக்கு அதுலேருந்து கண்டினியூவாக வந்து பிசிறு வந்து போகாமல் அதே இடத்துல ஸ்டாப் ஆகி கரெக்டாக நமக்கு வளைச்சி வச்சு தைக்கிறதுக்கும் வந்து இதாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம எப்பயும் போல் டபுள் தையல் போடுறனாலும் போட்டுக்கலாம், இல்லை சிங்கிள் தையல் போடுறனாலும் போட்டுக்கலாம். அது நம்ம விருப்பம் போல் போட்டுக்கலாம். அடுத்தது நெக்கு க்ளோஸ் பண்ணினதுக்கு அப்புறமேல அவுட்டர் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே வந்து வெட்டி விட்டுடலாம். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா இது பட்டு சாரி பிளவுஸ் அப்படிங்கிறதுனால நம்ம வந்து ஈஸியாக வந்து ஸ்டிச் பண்ணிடலாம். இதுவே வந்து சிந்தட்டிக் கிளாத் பிளவுஸ் எல்லாம் இருந்தது அப்படின்னா நீங்கள் வந்து ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே அது மேலே ஒரு தையல் போட்டுக்கோங்க, ஒரு பெரிய தையலாக. அப்போ அதுக்கப்புறம் நீங்கள் வந்து டாட்ஸ் எல்லாம் பிடிச்சதுக்கு அப்புறமேலு ஒரு ப்ளஸ் போட்ட மாதிரி போட்டுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் டாட்ஸ் பிடிச்சிட்டு அந்த தையல் பிரிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த இடத்துலையும் சுருக்கம் வராமல் நல்லா நீட்டாக வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். நெக்ஸ்ட்டு பட்டிக்கே அளவு வந்து எடுத்து வச்சிருக்கிறேன். அந்த சேம் லைனிங் கிளாத்தில் நம்ம கட் பண்ண அளவையே வச்சு இந்த மாதிரி நம்ம மடித்து தைச்சி இது பண்ணிக்கலாம். எப்பயுமே பட்டிக்கு பார்த்தீங்க அப்படின்னா அந்த 1/4 இன்ச் அளவுக்கு தான் நான் பிடிச்சு தைக்கிறதுக்காக விடுவேன். அந்த அளவுலேயே நான் வந்து பிடிச்சு தைச்சிட்டு மடிச்சு விட்டுறேன். நெக்ஸ்ட் கைக்கு வந்து கொஞ்சம் ஜாயிண்ட் போட்டு ஸ்டிச் பண்ற மாதிரி இருந்தது. நம்ம வந்து பிளைனா போடாம இது ஜரியில தான் வருது அப்படிங்கறதுனால பேக் சைடில் வர ஜரியிலேருந்து கொஞ்சமாக கிளாத் கட் பண்ணி இந்த மாதிரி அதை வந்து ஒரு நீல வாக்கில் நான் வச்சுக்கிட்டேன். வச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம இதை வந்து ஜாயின் போட்டுக்கலாம். ஏன்னா அப்போ பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு அந்த இடம் மட்டும் தனியாக பிளைனில் வராமல் அந்த ஜரியிலேயே வந்து நமக்கு வந்து போயிடும். இப்போ ரெண்டு கைக்குமே நான் வந்து ஜாயின் போட்டுட்டு நான் இதை ஃபுல்லாக வந்து அப்படியே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கிறேன். கைக்கு நம்ம வந்து எந்த அளவுக்கு விட்டுருக்குறோமோ அந்த இடத்துல எல்லாமே கரெக்டாக மார்க் போட்டுக்கோங்க. அப்போதான் நம்ம ஸ்டார்ட் பண்ணி முடிக்கிறதுக்கும் நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ நான் இந்த இடத்துல ஒரு தையல் வந்து ஃபர்ஸ்ட் ஊசியோட தையல் வந்து போட்டு விட்டுட்டு அதுக்கு அடுத்தது நம்ம அவுட்டர் ஃபுல்லாகவே வந்து ஸ்டிச் பண்ணி எடுத்துட்டு எக்ஸ்ட்ரா வர கிளாத் எல்லாத்தையுமே வந்து கை கைக்கு அப்படியே வந்து நம்ம கட் பண்ணி விட்டுறலாம். எப்பயுமே நீங்கள் வந்து ஒரு ஆர்டர் வைஸாக வந்து ஸ்டிச் பண்ணி பழகிக்கோங்க. அப்போ தான் வந்து உங்களுக்கு அது வந்து நம்ம அடுத்தடுத்து அடுத்தடுத்து எதை தைக்கணும் அப்படிங்கிற ஒரு பிளானிங் வந்து வரும். இப்போ இந்த பேக் பார்ட் வந்து நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். பேக் பார்ட் ஸ்டிச் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி ஒரு நெக் டிசைன் தான் வந்து கஸ்டமர் சொல்லியிருந்தாங்க. அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து இந்த கிராஸ் பீசஸை வச்சு ஸ்டிச் பண்ணிடலாம். ஸ்டிச் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாத்தையுமே வந்து வெட்டி விட்டுடலாம். இப்போ நம்ம ப்ளவுஸோட மெயின் கிளாத்தில் மேல் பக்கமாக வச்சு இந்த கிராஸ் பீஸ் வந்த பக்கத்தையும் மேலே தெரிகிற மாதிரி வச்சு நம்ம அப்படியே தைச்சி திருப்பி விட போகிறோம். இப்போ பாருங்க, நான் வந்து கழுத்து ஃபர்ஸ்ட் ஸ்டிச் பண்ணி முடிச்சிட்டேன். கீழே பாட்டம் இது சைடில் எல்லா பக்கமுமே கரெக்டாக இருக்கா அப்படின்னு ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துக்கணும். அப்புறம் எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத்தை கட் பண்ணி விட்டுட்டு சின்ன சின்னதாக வந்து கிராஸில் கட் கொடுத்துக்கோங்க. அந்த கீழே வி வர இடத்துலையும் கரெக்டாக கட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு நம்ம அதை அப்படியே வந்து திருப்பி விட்டுறலாம். இந்த மாதிரி தைக்கும் போது கழுத்தும் நமக்கு கொஞ்சம் ஸ்டிஃபாக இருக்கும், நல்லா வந்து ஒரு நீட்டாகவும் இருக்கும் பார்க்கறதுக்கு. ரொம்ப மெல்லிசான கிளாத்தாக இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி வந்து ஸ்டிச் பண்ணுங்க. கொஞ்சம் மொத்த கிளாத்தாக இருந்தது அப்படின்னா வந்து நமக்கு அது தேவையில்லை. அதுவும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சில பிளவுஸ்லாம் ரொம்ப மெல்லிசாக இருக்கும். அந்த மாதிரி பிளவுஸ்க்கு நம்ம இந்த மாதிரி பீஸ் கொடுத்து உள்ளே தைச்சோம் அப்படின்னா நம்ம தைச்சதும் வந்து தெரிகிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இதுக்கெல்லாமே நம்ம நார்மலாக எப்பயும் ஸ்டிச் பண்ணுற மாதிரியே வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த மாதிரி மெத்தடில் ஸ்டிச் பண்ணும்போது பேக் சைடில் நம்ம வந்து திருப்பி பார்த்தாலும் நல்ல ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் நமக்கு இருக்கும். அதுக்கடுத்து நம்ம வந்து அவுட்டர் பூராமே வந்து சுற்றி தையல் போட்டு எடுத்ததுக்கு அப்புறமே எக்ஸ்ட்ரா இருக்கிற கிளாத் எல்லாமே கட் பண்ணி விட்டுறலாம். இப்போ நம்ம அடுத்தது டாட்ஸ் பிடிச்சிடலாம். ஃபர்ஸ்ட் நெக் ஷேப் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவை செக் பண்ணி பார்த்துட்டு நெக்கு அந்த முன்பாக ரைட் அண்ட் லெஃப்ட் சைடு ரெண்டு சைடுமே வந்து கரெக்டாக வச்சுட்டு அளவு ப்ளவுஸை வச்சு மெஷர்மெண்ட் எடுத்துக்கலாம். மெஷர்மெண்ட் எடுக்கும்போது பாருங்க, நான் அளவு ப்ளவுஸில் என்ன மெஷர்மெண்ட் வருதோ அந்த அளவுக்கு தான் எடுப்பேன். நம்ம மடித்து வச்சோம் அப்படின்னா நமக்கு அது வந்து கரெக்டாக ஷோல்டருக்கு நேர் வந்து வரணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் வந்து நான் அவங்க கஸ்டமர்ஸ் வந்து ப்ளவுஸ் வேர் பண்ணும்போது அவங்களுக்கு கரெக்டாக ஃபிட்டிங்காக இருக்கும். அந்த கப் சைஸில் எந்த ஒரு சேஞ்சஸுமே இல்லாமல் இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்ரெடி கழுத்துக்கு மேலே வந்து 1/4 இன்ச் மடித்து தைச்சாச்சு. கீழே இருக்கிற போர்ஷனுக்கு மட்டும் 1/4 இன்ச் எக்ஸ்ட்ராவாக விட்டுட்டு அதோட சென்டர் கரெக்டாக மார்க் பண்ணிட்டு இந்த சென்டரில் எவ்வளோ அளவுக்கு வந்து அளவு ப்ளவுஸில் டாட்ஸ் பிடிச்சிருக்காங்களோ அந்த அளவுக்கு நம்ம வந்து பிடிச்சிடலாம். நெக்ஸ்ட் தேர்ட் டாட் வந்து மார்க் பண்ணிக்கலாம். தேர்ட் டாட்டு ஷோல்டரில் நம்ம பிடிக்கிற அளவை விட்டுட்டு தேர்டா அந்த அளவுக்கு எங்கே வருதோ அப்படி அதை மட்டும் செக் பண்ணிட்டு அந்த இடத்துல ஒரு மார்க் பண்ணிட்டு எவ்வளோ லென்த் வருது அப்படிங்கிறதையும் மார்க் பண்ணிட்டு தேர்ட் டாட்டையும் பிடிச்சிடலாம். சேம் ஒரு பக்கம் நம்ம அளவு ப்ளவுஸ் வச்சு பிடிக்கிறோம். அந்த அளவு இன்னொரு சைட் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பிடிச்ச பக்கத்துல இருந்து இன்னொரு பக்கம் வந்து அப்படியே ட்ரேஸ் எடுத்துக்கிறோம். அப்பதான் வந்து நமக்கு பிளவுஸ்ல ஒரு ரெண்டு பக்கமே நமக்கு ஒரே அளவில் வந்து வரும். இல்லைன்னா ஒரு சில பிளவுஸ்லலாம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு கரெக்டாக வரும், ஒரு சைடு வந்து கொஞ்சம் மிஸ்டேக் ஆன மாதிரி இருக்கும் இல்லைங்களா? அந்த மாதிரி மிஸ்டேக்ஸ் எல்லாம் அதனால தான் வர்றது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணதுக்கு அப்புறமேலே நம்ம வந்து ஒரு தடவை அந்த கப் ஷேப் போட்டு பார்த்தோம் அப்படின்னா அது நமக்கு அப்படியே கரெக்டாக கச்சிதமாக வந்து இருக்கணும். நெக்ஸ்ட் பட்டி வந்து பார்த்துடலாம். பட்டி வந்து பேக் நெக்ல நம்ம வந்து பேக் சைடு வந்து கீழே ஒரு அரை இன்ச் இடுப்பு இறக்கம் வச்சதுனால பட்டியிலையும் ஒரு அரை இன்ச் வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து அதுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு நான் மீதி இருக்கிறது எல்லாத்தையும் மார்க் பண்ணிட்டேன். இப்போ பாருங்க, நம்ம வச்சு பார்த்தோம் அப்படின்னா நமக்கு பட்டி ஜாயின் பண்ண இடம், செகண்ட் டாட் போட்ட இடம், கழுத்து முடிகிற இடம் எல்லாமே ஒன்று போல இருக்கணும் இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு அடுத்தது நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துக்கலாம். டபுள் ஸ்டிச்சஸ் போட்டுருங்க. அதுக்கப்புறம் ஓவர்லாக் போட்டுட்டு நான் வந்து கண்டினியூவாக வந்து இதுக்கு கீழே வந்து ஒரு படி தையல் வந்து போட்டு விட்டுறேன். இப்போ போட்டதுக்கு அப்புறமேலே நம்ம வந்து தனியாக நான் பீஸ் எடுத்து வச்சிருக்கிறேன். நெக் அந்த கொக்கிக்கும் வீக்கும் ஸ்டிச் பண்ணுறதுக்கு. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணும்போதும் ஒரு கால் இன்ச் அப்படி உள்ளே பார்த்த மாதிரி மடித்து வச்சுட்டேன். அதே மாதிரி மேலேயும் பார்த்தீங்க அப்படின்னா உள்ளே பார்த்த மாதிரி மடிச்சிட்டேன். மடிச்சுட்டு அதுக்கப்புறமே தான் நான் வந்து இந்த மாதிரி ஸ்டிச்சஸ் போடுறேன். ஒரு டபுள் ஃபோல்டிங் பண்ணுற மாதிரி நீங்கள் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா என்னோட லேபிள் நான் வந்து வச்சிருவேன். வச்சுட்டு ஒரு சைடு மட்டும் ஸ்டிச் பண்ணி விடுறது தான். இன்னொரு சைடு மட்டும் லைட்டாக வந்து நம்ம ஒரு ஸ்டிச்சஸ் போட்டோம் அப்படின்னா வந்து சரியாக போயிடும். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா என்னோட லேபிளில் 4 சைடுமே வந்து தையல் போட்டேன். அது வந்து கஸ்டமர் வந்து அந்த தையல் வந்து அந்த நம்பர் மேலே விழுந்துட்டதுனால ஒரு நம்பர் வந்து இதுக்கு எனக்கு என்னன்னே தெரியலை அப்படின்னு வந்து சொன்னாங்க. அதனால வந்து ரெண்டு சைட்லேயும் மட்டும் எனக்கு பிசிறு வராது அப்படிங்கிறனால ரெண்டு சைடு மட்டும் நான் க்ளோஸ் பண்ணி அப்படியே ஸ்டிச் பண்ணி விட்டுறது. இதுவும் நமக்கு ரொம்ப ஈஸியான மெத்தடு தான். ஒவ்வொரு ப்ளவுஸ்க்கும் ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷம் ஆகுது அப்படின்னா இந்த மாதிரி மெத்தடில் தைக்கும்போது இப்படி ஒரு செகண்ட்குள்ளாரியே வந்து ஒரு தையலில் உள்ளே வச்சுட்டு இன்னொரு பக்கம் வந்து லைட்டாக தையல் போட்டோம் அப்படின்னா முடிஞ்சு போயிடும். ஒவ்வொரு ப்ளவுஸ் தைக்கும் போதும் நம்ம தைக்கிறப்ப எந்த மெத்தடில் ஸ்டிச் பண்ணோம்னா நமக்கு டைமிங் வந்து ரொம்ப மீதியாக இருக்கும், ரொம்ப ஈஸியாக இருக்கும், ப்ளவுஸ் பார்க்க ஃபினிஷிங்காக இருக்கும் அப்படிங்கிறத பார்த்து பார்த்து நம்ம ஸ்டிச் பண்ணணும். ஆரம்பத்தில் கொஞ்சம் சிரமமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நம்ம ஸ்டிச் பண்ண ஸ்டிச் பண்ண நமக்கு ஸ்பீட் இன்க்ரீஸ் ஆக ஆக ரொம்ப ஈஸியாக நம்ம வந்து ஸ்டிச் பண்ணி முடிச்சிடலாம். இப்போ இந்த இடத்துல நம்ம கொக்கி பீஸ் முடிச்சுட்டு வி பீஸையும் வந்து அட்டாச் பண்ணிடலாம். பாருங்க, இப்போ அந்த கொக்கி பீஸ் we piece ரெண்டுமே வந்து நமக்கு பர்ஃபெக்டாக வந்து வந்துடுச்சு. அடுத்தது பேக் பார்ட்டோட கீழ் பாகம் வந்து நம்ம மடித்து ஸ்டிச் பண்ணிடலாம். இதுக்கு எப்பயுமே கம்பல்சரி டபுள் ஸ்டிச்சஸ் தான் நான் வந்து போடுவேன். போட்டுட்டேன்.
அடுத்தது ஷோல்டர் ஜாயின் பண்ணிடலாம். ஷோல்டர் ஜாயின் பண்ணுறப்ப கரெக்டாக இந்த மாதிரி வச்சுக்கோங்க. எந்த அளவுக்கு நம்ம ஷோல்டர் வந்து பிடிக்கணும் அப்படின்னு மார்க் பண்ணியிருக்கிறோமோ அந்த அளவுக்கு பிடிச்சிக்கணும். ஒரு சைடு இந்த மாதிரி வச்சு ஸ்டிச் பண்ணிட்டு இன்னொரு சைடு திருப்பி விட்டுட்டு ஸ்டிச் பண்ணுங்க. அப்போ தான் வந்து நமக்கு அந்த இடத்துல அந்த ரெண்டும் ஜாயிண்ட் ஆகிற இடமும் வந்து கரெக்டாக கச்சிதமாக இருக்கும். இதை ஸ்டிச் பண்ணினதுக்கு அப்புறமேல அளவு ப்ளவுஸை வச்சு நெக்கோட அகலம் வந்து கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணி பார்த்துக்கணும். பார்த்துட்டு கையோட கை அந்த ஷோல்டருக்கும் ஓவர்லாக் போட்டுட்டு அதுக்கப்புறமேல நான் இதுக்கு கஸ்டமர் வந்து லேஸ் தான் வந்து கழுத்துக்கு வைக்க சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால வந்து கழுத்துக்கு லேஸ் வச்சு ஸ்டிச் பண்ணிடுறேன். பேக் நெக்குக்குமே வந்து பார்த்தீங்க, front neck, back neck to front neck வரையும் நான் லேஸ் வச்சு அப்படியே கவர் பண்ணிக்கிறேன். கைக்கும் வந்து ஒரு சிங்கிள் லைன் வந்து அப்படியே லேஸ் வச்சுக்கிறேன். நமக்கு இந்த கழுத்தில் எக்ஸ்ட்ராவாக எவ்வளோ கிளாத் இருந்தாலுமே அது வந்து நமக்கு கை ஜாயின் பண்ணுற பக்கம் தான் நம்ம வந்து விடணும். அப்போ தான் நமக்கு அது கரெக்டாக இருக்கும். ப்ளவுஸுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரேட் பார்த்தீங்க அப்படின்னா நார்மல் ப்ளவுஸ்க்கு 120யும் லைனிங் ப்ளவுஸ்க்கு 240யும் வந்து ஸ்டிச் பண்ண வாங்கிட்டு இருக்கிறேன். வருஷம் வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 10 ரூபாய் அந்த மாதிரி தான் ஏற்றுவேன். இது பார்த்தீங்க அப்படின்னா நான் ஸ்டார்டிங் ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தது ஒரு 50 ருபீஸ்க்கு தான் வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். ஒரு 7-8 வருஷத்துக்கு முன்னாடி. அப்படியே படிப்படியாக ஒவ்வொரு வருஷமும் பார்த்தீங்க அப்படின்னா வருஷம் ஆக ஆக 50 ரூபாயிலேருந்து 60 ரூபாய், 70 ரூபாய் அந்த மாதிரி தான் வந்து 10 10 ரூபாயாக இன்க்ரீஸ் பண்ணுறது. லைனிங் ப்ளவுஸ்க்கு அப்படியே வந்து 20 20 ரூபாய் இன்க்ரீஸ் பண்ணிக்கிறது. சுடிதார் செட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 2 இயர்ஸ் 3 இயர்ஸ் அந்த மாதிரி வந்து அதுக்கப்புறமேலு ஒரு 50 ருபீஸ் இல்லைன்னா 20 ருபீஸ் அந்த மாதிரி வந்து எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கிறது. சுடிதாருக்குமே வந்து 350 அந்த ரேஞ்ச் தான் வந்து நான் இப்போ வந்து வாங்கிட்டு இருக்கேன். இப்போ நம்ம ஷாப் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா வில்லேஜில் தான் வந்து நான் வந்து வச்சிட்ருக்கேன். இதுக்கு முன்னாடி வந்து வீட்டில் தான் வந்து ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா இந்த ப்ரைஸ் எனக்கு வந்து கட்டுப்படி ஆகாது. ஃபுல்லாக வந்து ஓவர்லாக் போட்டு நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் தான் நான் வந்து என்னால் எவ்வளோ பெஸ்ட்டாக வந்து கஸ்டமருக்கு ஸ்டிச் பண்ணி கொடுக்க முடியுமோ அவ்வளோ பெஸ்ட்டாக தான் நான் வந்து ஸ்டிச் பண்ணி கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு கைக்கும் நம்ம வந்து லேஸ் வச்சதுக்கு அப்புறமேலே இந்த சைடு வந்து நம்ம பார்த்துடலாம். பார்த்துட்டு கையை வந்து நம்ம இந்த மாதிரி அட்டாச் பண்ணிட்டு இன்னொரு தையலையும் வந்து அப்படியே கண்டினியூவாக வந்து போட்டு விட்டுறலாம். இந்த தையல் போடுற ஒரு தையல் போட்டுட்டு நம்ம பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து தெரிஞ்சிரும் அதில் வந்து எது எக்ஸ்ட்ரா இருக்குது, நம்ம வந்து எதை அதை வந்து கம்மி பண்ணணும் அப்படிங்கிறத. அதை பார்த்துட்டு நம்ம வந்து ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு அந்த சைட் ஜாயின் பண்ணுற இடமும் நல்லா ஒரு நீட்டான ஒரு ஃபினிஷிங்கில் வந்து வந்துடும். இப்போ பாருங்கள், ப்ளவுஸை பார்க்க பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது, எவ்வளோ ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்குது. எக்ஸ்ட்ராவாக எங்கேயுமே வந்து அந்த ஒரு நூல், பிசுறு, துணி இந்த மாதிரி எதுவுமே தெரியாமல், எக்ஸ்ட்ரா கிளாத்தஸ் எதுவுமே வந்து தெரியாமல் ஒரு நீட்டான ஃபினிஷிங்கில் இருக்குது. இப்போ நம்ம வந்து கை தைச்சதுக்கு அப்புறமேலு ஸ்லீவ் அட்டாச் பண்ணதுக்கு அப்புறமே ஓவர்லாக் போட்டுட்டு அதோட வந்து அளவு ப்ளவுஸ் வச்சு மெஷர்மெண்ட் எடுத்து சைடு வந்து பிடிச்சிடலாம். சைட் பிடிக்கிறதுக்கும் அப்படிதான் நம்ம வந்து அளவு ப்ளவுஸில் என்ன அளவு வருதோ ஃபஸ்ட்டு கையோட அளவு மார்க் பண்ணிக்கிறது. அடுத்தது ஷோல்டர்ல இருந்து ஹாம்கோல் கிட்ட என்ன அளவு வருதோ அதை வரையும் மார்க் பண்ணிட்டு கீழே இடுப்பு சைஸ்லேயும் வந்து மார்க் பண்ணிட்டு அப்படியே ஒரு கண்டினியூவாக தையல் போட்டுட்டு சைடில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த சைட் ஜாயின் பண்ணது நமக்கு ப்ளஸ் போட்ட மாதிரி வருதா அப்படிங்கிறதையும் செக் பண்ணி பார்த்துட்டு நம்ம வந்து இந்த மாதிரி ஸ்டிச் பண்ணிக்கலாம். ரெண்டு சைடும் வந்து தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ராவாக பேக் டாட் பிடிக்கிறதுக்கு எவ்வளோ தையல் வந்து நமக்கு வேணும் அப்படிங்கிறதையும் பார்த்துட்டு அதையும் நம்ம வந்து பிடிச்சிடலாம். பிடிச்சிட்டு இது கூட பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ராவாக இன்னும் ஒரு 3 தையல்ஸ் மொத்தமாக வந்து உள்ள நான் 4 தையல் வந்து போட்டு எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் துணி விட்டு தான் வந்து சைட் கட் பண்ணி ஓவர்லாக் வந்து போடுவேன். ஏன்னா இந்த மெத்தடு தான் வந்து நான் எப்பயுமே வந்து ஸ்டிச் பண்ணுறது. ஒரு தையல் ரெண்டு தையல்லாம் கிடையாது, 4 தையல் போட்டு கொஞ்சம் துணி விட்டு தான் வந்து நான் ஓவர்லாக் போட்டு தான் கட் பண்ணுறது. ஏன்னா வந்து நம்மக்கிட்ட தைக்கிற கஸ்டமர்ஸ் எல்லாத்துக்குமே வந்து அந்த மாதிரி ஸ்டிச் பண்ணி கொடுத்தா தான் வந்து பிடிக்கும். அதுக்காக தான் என்னோட ஸ்டிச்சிங் மெத்தடுமே வந்து அப்படியே தான் இருக்கும். இப்போ நம்ம வந்து அதை வச்சு பார்த்ததுக்கு அப்புறமே எவ்வளோ பேக்கில் பிடிக்கிற மாதிரி இருக்கோ அந்த அளவுக்கு வந்து பிடிச்சிடலாம். ஒரு சில ப்ளவுசஸ்க்கெல்லாம் பேக்கில் பிடிக்கிறதே வரல அப்படின்னாலும் லைனிங் ப்ளவுஸு நான் பிடிக்காமலே விட்டுருவேன். டிசைன் ப்ளவுஸுக்கு கம்பல்சரி பிடிக்க மாட்டேன். ஒரு சில ப்ளவுஸில் மட்டும் பிடிக்கிற மாதிரி இருந்தால் மட்டும்தான் பிடிப்பேன். நார்மல் ப்ளவுஸ்க்கும் பார்த்தீங்கன்னா லைட்டாக மட்டும் பிடிச்சிக்கிறது. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பேக் டாட்டும் வந்து ஒரு அரை இன்ச் டு 3/4 இன்ச்சுக்குள்ளார பிடிச்சோம்னா தான் வந்து நீட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. இப்போ ஃபுல் ப்ளவுஸும் கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இதுதான் இதோட அவுட்லுக்கு. ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாகவும் நீட்டாகவும் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணியிருக்கா. நமக்கு ஸ்டிச்சிங் பண்ண பண்ணவே நமக்கு அந்த பர்ஃபெக்ட்டும் நீட்டும் வந்து வந்துடும். இந்த வீடியோ இன்னைக்கு உங்களோட ஷேர் பண்ணதில் எனக்கு ரொம்பவே ஹாப்பி. நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for.